அதிகாரத்தில் இருந்தால் என்ன வேணும்னாலும் பேசலாமா? இபிஎஸ் கடும் கண்டனம். வாங்க என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தகவலுக்குள்ள போகலாம். பெஞ்சன் புயல் காரணமாக தமிழகத்தில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக சென்னையில் கனமழையின் காரணமாக வெள்ள நீர் சூழ்ந்தது. தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசை விமர்சித்தார். இந்நிலையில் சென்னை கொளத்தூரில் நேற்று முதலமைச்சர் செய்தியாளர்களை சந்தித்து அப்போது கூறியது என்னன்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு குற்றஞ்சாட்டு முன்வைப்பதே வேலையாக இருக்கிறது. அவர் குற்றச்சாட்டுகளை நான் மதிப்பதே இல்லை என்று கூறினார். இதற்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி தனது ட்விட்டர் பக்கத்தில், தமிழ்நாட்டில் கொலை, கொள்ளை போன்றவற்றால் மக்களுக்கு பாதுகாப்பு, போதைப் பொருள் பழக்கம் தலைவிரித்து ஆடுகிறது. அது மட்டும் இன்றி ஆசிரியர்கள், மருத்துவர்கள், நெசவாளர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், தொழில்துறையினர் என அனைத்து தரப்பினும் தெருவில் இறங்கி போராடும் சூழல் ஏற்படுகிறது. இதைத் தொடர்ந்து குற்றஞ்சாட்டை வைப்பது எனது வேலையாக போய்விட்டது என்று கூறும் mkstalin அவர்களே, திமுக ஆட்சியின் அவல நிலையை சுட்டிக்காட்டுவதுதான் எனது கடமை. அதற்கு முறையான நடவடிக்கை எடுத்து செயல்படுவதுதான் அரசின் கடமை. அப்படி எந்த திறமையும் இல்லாத ஒரு முதல்வரிடம் இப்படிப்பட்ட பதிலை நான் எதிர்பார்க்க முடியுமா என்று குற்றம் சாட்டினார். மேலும் திமுகவிடம் நாகரிகத்தையோ மக்கள் மீது அக்கறையோ எதிர்பார்க்க முடியாது. இதற்கு சான்று முதல்வர் தரக்குறைவான பேச்சாகும். நிர்வாகத்திறன் அற்ற முதலமைச்சர், முடிந்தால் மக்கள் பணியை செய்யுங்கள், இல்லை என்றால் முடியாது என்று ஒப்புக்கொள்ளுங்கள். ஆட்சி இருக்கிறது என்ற ஆணவ நீங்கள் பேசும் பேச்சுக்கு மக்கள் தக்க பாடத்தை புகட்டுவார்கள் என்று கூறினார்.
எனக்கு நேற்று கூட பேட்டி கொடுக்கும்போது திரு ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி கொடுக்கின்ற அறிக்கைக்கோ எனது பேட்டிக்கோ நான் வந்து பதில் சொல்ல வேண்டிய விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி விருப்பம் இல்லாத காரணத்தினால் தான் நாங்க கொடுத்த அறிக்கையின் அடிப்படையிலோ அல்லது மக்களுடைய பிரச்சனையை ஒட்டி நாங்கள் வெளியிட்ட செய்தியோ ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்துகின்ற செய்தியை அவர் முறையாக கடைபிடிக்கப்பட்டிருந்தால் நேற்றைய தினம் கனமழையில் விழுப்புரம் நகர மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க. இந்த தூர்வாரி இருந்தால், அந்த கோலியானூர் கால்வாய் தூர்வாரப்பட்டிருந்தால் விழுப்புரம் நகர மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க. ஆகவே அலட்சியமாக பதில் சொல்கின்ற ஒரு முதலமைச்சர் கண்டிக்கத்தக்கது. ஒரு பிரதான எதிர்க்கட்சி மக்களுடைய பிரச்சனை நாம் முன்வைக்கிறோம். இன்னைக்கு தூங்கி கொண்டு கும்பாரன் போல் தூங்கி கொண்டிருக்கிற அரசாங்கத்தை தட்டி எழுப்பி இது கனமழை பொழிகின்ற பொழுது இந்த விழுப்புரம் நகர மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று சுட்டிக்காட்டுகிறோம். அப்படி சுட்டிக்காட்டி கூட இந்த அரசாங்கம் இழுத்துக் கொண்டு அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இன்றைய தினம் விழுப்புரம் நகர மக்கள் இந்த அவதிக்குள்ளாக இருக்க மாட்டாங்க. ஆகவே வேண்டுமென்றே திட்டமிட்டு ஆட்சி அதிகாரம் கண்ணை மறைக்கின்றது. அதிகார போதையில என்ன பேசுவதே என்று தெரியாமல் பேசுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் மக்களுடைய பிரச்சனையை கவனிக்காத ஒரு முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர். அது மட்டும் இல்ல, நேற்று தினம் ஒரு அறிக்கையில் வெளியிட்டிருக்கிறார், 24 மணி நேரத்தில் சென்னையில அனைத்து சாலையிலும் நீர் வடிக்கப்படும் சொல்லியிருக்காரு. ஏன் நீங்க விழுப்புரத்துல கனமழை பெஞ்சிருக்கல, 24 மணி நேரத்துல தண்ணி வடிப்பான்னு பார்க்கலாம். அப்ப சாதனை. மழையே பெய்யல, குறைஞ்ச மழை ஒரு 7-8 சென்டிமீட்டர் மழை தான் சென்னை மாநகர பகுதியில பெஞ்சது. அது தானாக ஒரு 7-8 மணி நேரத்தில் வடிஞ்சிடும். அதை வைத்துக்கிட்டு பில்டப் பண்ணி பத்திரிகை ஊடகத்திலையும் ஒரு பொய்யான தோற்றத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் இன்றைய முதலமைச்சர். ஆனா இன்று நேற்றைய தினம் பெய்த கனமழையில விழுப்புரம் நகரமே தண்ணியில தத்தளிச்சிட்டு இருக்குது. அதுக்கு இந்த முதலமைச்சர் என்ன செய்ய போறார் பார்க்கலாம்.